அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதிவினை வேகவியல் பாடத்திலிருந்து தன்மதிப்பீடு வினாக்கள்ல கொஷின் நம்பர் டூ. இந்த கொஷினை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். N two O five gas, N two O ஃபைவ்னா nitrogen pentoxide சிதைவடைந்து N O two, N O டூனா நைட்ரஜன் டை ஆக்சைடு மற்றும் ஓ டூ ஆகியனவற்றை தரும் வினைகளை கருதுக. ஒரு குறிப்பிட்ட நிலையில் என் டூ ஓ ஃபைவின் மறைதல் வேகம் இரண்டு புள்ளி அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு mole per decimetre cube per second எனில் என்ஓ டூ மற்றும் ஓ டூ ஆகியனவற்றின் உருவாதல் வேகத்தின் மதிப்புகளை காண்க. வினையின் வினைவேகம் என்ன? கொஷின் என்னவோ பார்க்கறதுக்கு ஒரு நாலஞ்சு லைன் இருக்குது. ஆனால் கரெக்டாக நம்ம கொஷினை படித்து உள்வாங்கிக்கிட்டோம்னா இந்த கொஷினை சால்வ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. முதல் சென்டென்ஸில் பாருங்கள், ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. என்னது? என் டூ ஓ ஃபைவ் சிதைவடைந்து என்ஓ டூ மற்றும் ஓ டூ ஆகியனவற்றை தரும். அப்போ நம்ம ஒரு சமன்பாடை எழுதணும். எப்படி எழுதுறது? என் டூ ஓ ஃபைவ் இது என்ன ஆகுது? இது கேஸ்ன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து சிதைவடையுது. என்னவா சிதைவடையுது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லிட்டாங்க. என்னது? என்ஓ டூ இது ஒரு கேஸ் ப்ளஸ் ஓ டூ இதுவும் ஒரு கேஸ். இது ஏதாவது நம்மளா நம்மளா ப்ரிப்பேர் பண்ணி எழுதணுமா? கொஷினை பேஸ் பண்ணி எழுதியிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு நைட்ரஜன் இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணலாம்? இங்கே ஒரு டூவை போட்டுடலாம். ரைட்டா? இப்போ நம்ம ஆக்சிஜனை பார்க்கணும். இங்கே அஞ்சு ஆக்சிஜன் இருக்குது. இங்கே ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு ஆறு ஆக்சிஜன் இருக்குது. சரியா? அப்போ ஆக்சிஜன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒத்தப்பட நம்பரில் வருது, இங்கே ரெட்டப்பட நம்பரில் வருது. அப்போ நம்ம என்ன பண்ணுறது? இப்போது இதை ரெட்டப்பட நம்பராக ஆக்கிடலாம். அப்போ நான் இங்கே டூ போடுறேன். அப்போ ரெண்டு ரெண்டு நாலு நைட்ரஜன். அப்போ நாலு நைட்ரஜன்னா இங்கே நான் நாலு போடணும். இப்போ பாருங்கள், நாலு ரெண்டு எட்டு ஆக்சிஜன், இது ஒரு ரெண்டு ஆக்சிஜன், பத்து ஆக்சிஜன் வந்துடுச்சு. இங்கே ரெண்டு அஞ்சு பத்து ஆக்சிஜன். ஸோ ஈக்குவேஷனை நம்ம பேலன்ஸ் பண்ணிட்டோம். ஒரு வேளை முடிஞ்சிச்சு. இந்த கொஷனில் என்ன கால்குலேட் பண்ண சொல்கிறாங்க, என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில், ஒரு குறிப்பிட்ட நிலையில் என் டூ ஓ ஃபைவின் மறைதல் வேகம் இந்த மாதிரி சமன்பாடுகளில் இந்த கொஷினில் மறைதல் அப்படிங்கிறத நம்ம எப்படி எழுதலாம்? மறைதல் உருவாதல் அப்படிங்கிறது, மறைதல் அப்படின்னா குறையுதுன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ அதுக்கு மைனஸ் குறியீடு வரும். உருவாதல் அப்படின்றப்ப உருவாக உருவாக அதிகமாகும், அப்போ ப்ளஸ் குறியீடு வரும். ரைட். இப்போ என் டூ ஓ ஃபைவ்க்கு மறைதல் வேகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முதல்ல நான் என் டூ ஓ ஃபைவை போட்டுடுறேன். என் டூ ஓ ஃபைவோட செறிவு தான் மாறும், கரெக்டாக? மறையுது அதனால மைனஸ், குறையுது அதனால மைனஸ். அப்போ அது ஒரு மாற்றம் தானே. அப்போது D N two O five by D T. So வார்த்தைகளால் கொடுத்துருக்கிற இதுக்கு எக்ஸ்பிரஷனாக ஒரு சமன்பாடு மாதிரி அதை சொல்லணும் அப்படின்னா இப்படி தான் சொல்லலாம். இப்போ நீங்கள் இதை பாருங்கள், மைனஸ் எதை குறிக்குது? மறைதல். யார் மறைகிறா? என் டூ ஓ ஃபைவ். யாரை பொறுத்து? நேரத்தை பொறுத்து. நேரத்தை பொறுத்து நேரம் ஆக ஆக என் டூ ஓ ஃபைவோட மறைதல் வேகம் two point five into ten power minus two mole decimetre minus three per second. இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. விஷயம் எங்கே இருக்குன்னா இங்கே அவங்க கொடுத்துருக்கிற இந்த வார்த்தைகளை நீங்கள் இந்த மாதிரி சமன்பாடாக எழுத தெரியணும். சரி, இதை கொடுத்துருக்குறாங்க. என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க? என்ஓ டூ மற்றும் ஓ டூ ஆகியனவற்றின் உருவாதல் வேகம். அப்போ உருவாதல்னா ப்ளஸ்ஸு. முதல்ல என்ஓ டூ, அப்போ டிஎன்ஓ டூ நேரத்தை பொறுத்து மாறுவார் இல்லையா? நேரம் ஆக ஆக அவர் உருவாக்கிட்டே இருப்பார். இது என்னன்னு கேட்குறாங்க. அதே மாதிரி ஓ டூவோட உருவாதல் வேகம். அப்போ ஓ டூ உருவாகுதுன்னா plus D O two by D T. நேரத்தை பொறுத்து ஓ டூ எவ்வளோ உருவாகிறாரு அப்படிங்கிறதையும் கேட்குறாங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் தான் கணக்கிட சொல்கிறாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் இந்த மைனஸ், ஏன் இந்த ப்ளஸ், ஏன் இந்த டி, இதெல்லாம் சரியா? இதெல்லாம் அடிப்படை வினைகளை வச்சு நம்ம ஒரு வினைக்கான வினை வேகத்திற்கான சமன்பாடை நம்ம இப்படி தான் எழுதுவோம். ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதில் கொஞ்சம் தரவாக இருந்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு என்னன்னு புரியும். சரி, இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த சமன்பாடு இருக்கு இல்லையா, இந்த சமன்பாட்டை அடிப்படையாக கொண்டு இந்த நம்பர்லாம் இருக்குல்ல, வேதி வினைக்கூறு விகித குணகம்னு பேர். ஸோ இதை பொறுத்து நம்ம வினை வேகத்திற்கான ஒரு எக்ஸ்பிரஷன் எழுதுவோம். எப்படி எழுதுவோம்? வினை வேகம் is equal to, ஞாபகம் வருதா உங்களுக்கு? முதல்ல வினைப்படு பொருளை பொறுத்து என்னாகும்? குறையும். D N two O five by dt. இப்போ இந்த முன்னாடி நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பரை என்ன பண்ணணும்? தலை கீழாக எழுதணும். ஸோ ஒன் பை டூ மறக்காமல் போட்டுடணும். This is equal to அடுத்தது எங்கே போயிட்டோம்? வினை விளைபொருளுக்கு வந்துட்டோம். அவர் என்ன வாரு? அவரோட செறிவு அதிகமாகும், அதனால் ப்ளஸ். அங்கே என்ன நம்பர் இருக்குது? ஃபோர் இருக்குது. அதோட தலைக்கீழ் என்ன? One by four D N O two by D T. சரியா? This is equal to அடுத்த வினைப்படு பொருள், சாரி வினை விளைபொருள் ஆக்சிஜன். அப்போ அவரும் உருவாவார், ப்ளஸ்ஸு. அங்கே எதுவும் நம்பர் இல்லை, அதனால் ஒன் பைன்னு நம்ம போட தேவையில்லை. டி ஓ டூ செறிவு பை டிடி. புரியுதா உங்களுக்கு? இப்போ இங்கே ரெண்டு வினை வேகத்தை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. என்ஓ டூவை பொறுத்து ஓ டூவை பொறுத்து எவ்வளோ உருவாதல் வேகம் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம கண்டுபிடிக்கலாம். முதல்ல டிஎன்ஓ டூ பை டிடியை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இதை தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இதை அப்புறம் கண்டுபிடிக்கலாம். ஸோ இதை இப்போ விட்டுருங்க. இப்போ இங்கே கொடுக்கப்பட்ட மதிப்பு பாருங்கள், D N N two O five by D T தான். அது எங்கே இருக்குது? இது இருக்குது. ஸோ இதை ரெண்டுத்தையும் மட்டும் எழுத போகிறோம். இதை எழுதலை. ஏன் எழுதலை? இதை அடுத்த ஸ்டெப்பில் தான் கண்டுபிடிக்க போகிறோம். சரியா? இப்போ யாரை கண்டுபிடிக்கணும்? இதை கண்டுபிடிக்க போகிறோம். அப்போது இதை இந்த எக்ஸ்பிரஷனில் இருக்க இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். கரெக்டாக? ஸோ இவரை முதல்ல லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எழுதிருங்க. யாரை கண்டுபிடிக்கணுமோ அவங்கள லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எழுதணும். அப்போது ஒன் பை ஃபோர் இருக்கா, டி இருக்கா, அதை பார்த்து அப்படியே எழுதுங்க. டிஎன்ஓ டூ பை டிடி. இந்த ஒன் பை ஃபோர் போடணுமா வேணாமா அதெல்லாம் கன்ஃபியூஷனே இருக்கக்கூடாது. இந்த எக்ஸ்பிரஷனை பார்த்து யாரை கண்டுபிடிக்கணுமோ அதை அப்படியே எழுதணும். ஏன்னா இதை நம்மளால் மாற்ற முடியாது. இதை நம்ம ஈக்குவேஷன் பேஸ்டாக எழுதி வச்சுருக்கோம். So this is equal to minus one by two D N two O five by D T. கரெக்டா? இப்போது நான் யாரை கண்டுபிடிக்கணும்? டிஎன்ஓ டூ பை டிடியை தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இவரை தான் கண்டுபிடிக்கணும். அப்போ இவரை என்ன பண்ணிடலாம்? அந்த பக்கம் எடுத்துகிட்டு போயிடலாம். அப்போது this is equal to one by four அந்த பக்கம் போச்சுன்னா என்ன ஆகும்? ஃபோர் ஆகிடும். ஏற்கனவே இங்கே ஒரு பை டூ இருக்கிறார், அதை அப்படியே போட்டேன். இப்போ இந்த மைனஸ் பாருங்கள், நல்லா கவனிங்க. இந்த மைனஸ் இந்த D N O N two O five by D T, அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்? என் டூ ஓ ஃபைவ் மறைதல் வீதம் குறையுது, குறையுதுன்றதுக்கு தான் மைனஸ். அதை கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க பாருங்க, minus D N two O five D T. இது கிடையாது, இது வந்து என் டூ ஓ ஃபைவோட செறிவில் இருக்கிற மாற்றம்னா இது இது இல்லாமல் கொடுத்தா. ஆனால் கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஸ்டேட்மெண்ட்டை வாசிச்சு பாருங்க. மறைதல், N two O five மறைதல் வேகம். அப்போ மறைதலுக்கு இந்த மைனஸ். ஸோ அதை சேர்த்து தான் இந்த two point five into ten power minus two. அப்போ இந்த எக்ஸ்பிரஷனில் இருக்க இந்த minus D N two O five by D T இது எல்லாத்தையும் எடுத்துடுறோம். எடுத்துட்டு அதுக்கான வேல்யூ டூ பாயிண்ட் ஃபைவ் இருக்கா, two point five into ten power minus two போடுறோம். ஸோ இதை கேன்சல் பண்ணலாமா? பண்ணால் என்ன ஆகிடும்? டூ ஆகிடும். இப்போ இது இதையும் நம்ம பெருக்கிடலாம். So this is equal to two into two point five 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 into ten power minus two mole. அவங்க கொடுத்துருக்கிற யூனிட்ஸை அப்படியே போட்டுருங்க, எஸ் மைனஸ் ஒன். அவ்வளவுதான். புரியுதா உங்களுக்கு? ஸோ டிஎன்ஓ டூ பை டிடியை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது என்ன கண்டுபிடிக்கணும்? டிஓ டூ பை டிடி. இப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிங்க. இந்த மூணு எக்ஸ்பிரஷன் இருக்கிற இந்த ஃபார்மில் நமக்கு இதை கொடுத்துருக்குறாங்க, அதனால் கண்டிப்பாக இதை வேணும். இதை கண்டுபிடிக்கணும். அப்போ இது வேணும். அப்போ இது அடுத்ததில் வேணாம். ஸோ இதை ரெண்டுத்தையும் மட்டும்தான் இப்போ எடுத்து எழுத போகிறோம். இதில் யாரை நம்ம கண்டுபிடிக்கணும்? டிஓ டூ பை டிடியை தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இதை நம்ம லெஃப்டில் போட்டு இதை நம்ம ரைட்டில் போட போகிறோம். இதே மாதிரி ப்ளஸ் இருக்கா? ப்ளஸ் ப்ளஸ்னா என்னது? உருவாதல். D O two by D T is equal to, அப்படியே இதை பார்த்து எழுதணும், minus one by two D N two O five by D T. சரியா? இப்போ இதை தான் கண்டுபிடிக்கணும். இங்கே எந்த நம்பரும் இல்லை. ஸோ is equal டுக்கு is equal to போட்டுடுறேன். இந்த மறுபடியும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மைனஸ்னால் என்னது? மறைதல். Minus D N two O five by D T. So இவரு என் டூ ஓ ஃபைவின் மறைதல் வீதம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அதே தான் two point five into ten power minus two mole decimetre minus three per second. இங்கே ஒரு ஒன் பை டூ இருக்குது இல்லையா? ஸோ இன்ட்டு அந்த ஒன் பை டூவை போட்டுடணும். அப்போ இந்த டூவை இந்த டூ பாயிண்ட் ஃபைவ்ல கேன்சல் பண்ணால் ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் வரும். So this is equal to one point two five into ten power minus two mole decimetre minus three per second. So கொஷினில் கேட்டதை கண்டுபிடிச்சிட்டோம். இன்னும் என்ன கேட்டிருக்காங்க? வினையோட வினை வேகம் என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க மூணாவது கொஷினாக. இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது பாருங்க, ரொம்ப சிம்பிள்.
இந்த ஈக்குவேஷனை பேஸ் பண்ணி தான் இந்த வினைவேகம் is equal டுன்னு இந்த எக்ஸ்பிரஷன்ஸை எழுதணும். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஸோ வினைவேகம் is equal to இதெல்லாம், இது இல்லைனா இது, இல்லைனா இது. இப்போ நம்ம ஏற்கனவே இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். நம்ம எல்லாத்தையும் இதை வச்சு கண்டுபிடிக்கணும், இதை வச்சு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கிடையாது. எது உங்கள்கிட்ட இருக்கோ, எது ஈஸியாக இருக்கோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம D O two by D T அதுவும் இதுவும் பாருங்கள் ஒன்றா இருக்குது. இதை ஏற்கனவே இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சோம். ஸோ அது வினைவேகம்க்கு ஈக்குவல். அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் வந்துச்சோ அதுதான் வினையோட வேகம். ஸோ வினைவேகம் is equal to plus D O two by D T is equal to one point two five into ten power minus two mole per decimetre cube per second. இதுதான் ஆன்சர். ஆனால் இவங்கள வச்சு நீங்கள் போட்டாலும் அதே one point two five into ten power minus two mole decimetre minus three per second வந்துடும். நீங்கள் வேணால் இது ரெண்டுத்துக்கும், அதாவது இந்த minus D N two O five by D T இந்த வேல்யூ இருக்குல்ல, இங்கே பை டூ தானே இருக்குது, பை டூ போட்டு பாருங்கள் அதே வரும். D N O two by D T நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா, பாருங்கள் five into ten power minus two, அதை இங்கே ஒன் பை ஃபோர் தானே இருக்குது, அந்த ஃபோரால் டிவைட் பண்ணி பாருங்கள், எல்லாமே ஒன்றா தான் வரும். ஏன்? இந்த வினைவேகம் is equal to பாருங்கள் எல்லாத்துலேயும் is equal to இருக்குது. ஸோ இதோட வி இந்த மதிப்பு இந்த மதிப்பு இந்த மதிப்பு எல்லாம் ஈக்குவலாக தான் வரும். எப்போ வினைவேகம், வினையோட வினைவேகம்னு சொல்கிறப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஏதாவது டவுட்ஸ்னால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.